என் அன்பு பிள்ளையே, என்ன இது? கப்பல் கவிழ்ந்ததைப் போல சோர்ந்து விட்டாய். இந்த சோதனை, தடை, தோல்வி, கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக்கூடிய செயலா என்ன? இன்று மண்டையை பீத்து எடுக்கும் விஷயம் இன்றோ நாளையோ கடந்து போகும். நாளை வேறொரு விஷயத்தில் கவனம் செலுத்துவாய். இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்பது தவறு குழந்தையே. நடக்கப் போகின்ற நிகழ்வுகளுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம். எழுந்திரு, அப்பா நான் இருக்கின்றேன் உன்னை கரை சேர்க்க. கலங்காதே, உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. பிறரை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே, பொறாமை கொள்ளாதே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று அழுது புலம்பாதே. உனக்கு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விட்டாயா? ஏக்கங்களில் தவிப்பதில் இல்லை வாழ்க்கை, நீ கையாளும் விதத்தில் உள்ளது. என்னை முழுதும் நம்பினால் உன் நிலை நிச்சயமாக உயரும் குழந்தையே. ஏன் பயப்படுகின்றாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் குழந்தைகளின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். வாழ்க்கையில் எவ்வளவு பலங்கள் கொண்டு இருந்தாலும் பலவீனம் வந்து தாக்குவது எப்படி நிகதியோ, நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும் மனதில் அதை சோதிக்க எல்லா தருணங்களும் நடைபெறத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினம்? சுலபமாக கடவுள் படைக்கலாமே என்ற உன் நினைப்பு நகைச்சுவையாக தெரிகின்றது குழந்தையே. நீ ஒரு பொருளை உன் அறிவாற்றலால் உருவாக்குகின்றாய். அது ஜெயிக்க அதற்கு நீ எடுக்கும் வழிமுறைகள் சுலபமாக உள்ளதா? இல்லையே. உன்னை படைத்த நானும் உன்னை உருவாக்க எடுத்த வழிமுறைகள் இவையெல்லாம். உனக்கு ஏற்படும் வலிகளும் போராட்டங்கள் எல்லாம் உன்னை படைத்த எனக்குத்தான். உனக்குள் உள்ள அகம்தான் உண்மையான வலிகள். அதை ஏற்றுக்கொண்டேன். நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் குழந்தையே. கலங்காதே. என்னை வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாய் தொழுபவன் இருள் என்னும் மாயையை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகின்றான். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடு. எல்லா மங்களங்களும் விளையும் உனக்கு. நீண்ட நாட்களாக தூங்காமல் நீ குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் குழப்பத்தை தீர்ப்பதற்குத்தான் நான் இருக்கின்றேன் அல்லவா? பின்னர் ஏன் நீ உன்னையே கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய்? உன் சுமையை என்மேல் சுமத்து, அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு நான் எதையும் செய்வேன் தங்கமே. எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்ந்து நடந்து கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு.
மனதை அடக்கிக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வாழலாம். உன் உள்ள தேடலை நான் அறிவேன். உனக்கான உன் உயிரானவனைத்தான் நீ கரம் பற்றுவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. மன்னிப்பை கொடுப்பவன் இறைவன், மன்னிக்க விரும்புபவன் இறைவன். ஆகவே நீங்களும் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே போகாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி என்பது வருவதில்லை குழந்தையே. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே. என்றென்றும் அது வெளியில் இருப்பதில்லை. உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உனக்கான நேரத்தையும் காலத்தையும் உருவாக்குபவன் நானே. உன் பொற்காலம் விரைவில் ஆரம்பமாகப் போகின்றது. நீ எண்ணிய செயல்கள் அனைத்தையும் நானே முன்னின்று நிறைவேற்றுவேன். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நான் மாற்றி அமைப்பேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். நடுவழியில் கைவிடுவதற்காகவா உன்னை நான் எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கின்றேன்? கைவிட மாட்டேன் தங்கமே. என்னை நம்பு. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. அற்புதங்கள் நிகழ உள்ளது. உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது. நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். Sai நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகளை நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன. சிலருக்கு காரியமாகும் வரை கடவுளாக தெரியும் நாம் காரியம் முடிந்த பிறகு நாயாக மாறிவிடுகின்றோம். இதுதான் கலிகாலத்தின் உச்சக்கட்டம் குழந்தையே. உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது நம்பிக்கை வை. அவன் உன்னை அனுதினமும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். பணிவாயிரு. யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு. ஆனால் யாரையும் நம்பி வாழாதே. அன்பை அகத்தில் வை, ஆசையை புறத்தில் வை, உண்மையை உள்ளத்தில் வை.
கருணையை கண்களில் வை, என்னை சிந்தையில் வை. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஒரு ஆயுதம் பணம் மட்டுமே. வாழ்வின் மூன்று தத்துவங்களை சொல்கின்றேன் கேள். யாரையும் ஒருபோதும் எதிர்பார்க்காதே. யாரையும் அளவுக்கு அதிகமாக நம்பாதே. யாரிடமும் அடிமையாக வாழாதே. என் பார்வை உன்னை பரவசமாக்கும், உன் சாபத்தை போக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். என் தங்கமே, யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகின்றதோ அப்போதே உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். எளியோருக்கு இன்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்திடு. தர்மம் தலைமுறை காக்கும். உன்னிடத்தில் இருப்பதெல்லாம் உன்மேல் இருக்கும் பிரியத்தில் நான் கொடுத்தது. ஆனால் இன்று நீ என்னை பார்ப்பதற்கு கூட என் துவாரகாக்கு வரவில்லை. நான் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். எப்போது வருவாய் தங்கமே? நீ வருவாய் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் என்னை காணவா. உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் கடந்த பிறப்பு மோசமான கர்மங்கள் இப்போது முடிந்துவிட்டன. நீ இப்போது எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கப் போகின்றது. உண்மையோடு நிற்கும் போது தனித்து நிற்க வேண்டும். உண்மைக்காக நீங்கள் எப்படி போராடுகின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் உங்கள் குருவும் கடவுளும் உங்களுடன் நிற்பார்கள். மகாபாரத போரில் அர்ஜுனனுடன் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தார். அவர் கிருஷ்ணரின் ஆதரவை பெற்றதால் அவர் போரில் வெற்றி பெற்றார். அதேபோல் நான் உன்னுடன் இருப்பதால் நீயும் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே. என்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான். ஒருவர் நம்மை மட்டம் தட்டி கிண்டலாக பேசும்போது அவர்களை திரும்பி நாம் மட்டம் தட்டி கேலி செய்ய வெகுநேரம் ஆகாது. அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான். கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார் குழந்தையே, கலங்காதே.
தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை. இடத்திற்கு தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோக்கியன் என்கின்றது. ஆனால் கடவுளுக்கு அவர்கள் யார் என்று தெரியும். கண்டிப்பாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை நீ அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் குழந்தையே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர்கள் வாங்கி வீசினால் நம்மால் தாங்க முடியாது. என் வைரமே, பயம் வேண்டாம். என் பிள்ளைகளை நான் கைவிடுவது போல தெரியும். ஆனால் இறுதியில் அவர்கள் கண்டிப்பாக வெல்வார்கள். உன் தொழில் நிச்சயமாக வெற்றி பெறும். எந்த சிந்தனையும் வேண்டாம். இனி லாபம் மட்டுமே கிடைக்கும். நீ என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. அனைத்தையும் நான் விளக்குகின்றேன். நீ வேறு எந்த தொழிலையும் தேட வேண்டாம். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களிடமிருந்தும் சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. என் தங்கமே, ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். தூக்கி எறிந்தவர்களுக்கு காட்டுங்கள், நீங்கள் கல் இல்லை வைரம் என்று. நீயா நானா என்பது அழிவின் ஆரம்பம். நீயும் நானும் என்பது வெற்றியின் தொடக்கம். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை குழந்தையே. உன்னை புறக்கணித்தவர்களிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டுக் கொடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மருந்து மனதிற்கு இல்லை குழந்தையே. காண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கின்றது. இதற்கே சோர்ந்து விட்டால் எப்படி மனமே? எழுந்து வா. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். யாரிடமிருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள் குழந்தையே. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் அதை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் பிழிந்தாலும் நமக்கு அது இனிப்பை மட்டுமே தரும். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும். என்மேல் நம்பிக்கை வைத்துவிட்டால் இனி நீ பொறுமையாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது மிகவும் வேதனையாக இருக்கும் குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உன் மனதில் என்ன கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன? எது உங்களை தொந்தரவு செய்கின்றது? அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். அவர் பக்தரின் மனதில் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகிறார். இந்த Sai உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்து மனதை அமைதிப்படுத்துவேன். கலங்காதே. தாய் அன்பிற்கு ஈடாக இவ்வுலகில் ஏதும் இல்லை. தாயை மதித்தவர் தங்கமாக பிரகாசிப்பது உறுதி. உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் saiappa எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தை என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல பிள்ளை. நீ வாழ்க்கையில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மலை போன்ற அறிவு உன்னிடம் ஏராளம் இருந்தாலும் கடுகு போன்று சிறிதாவது அனுபவம் இல்லை என்றால் அறிவு அங்கு செயல்படாது குழந்தையே. விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பிரகாசமான ஒளியைப் போன்றே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும். உன் மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும் குழந்தையே. சகல ஐஸ்வர்யமும் கொடுத்து நான் உன்னை காப்பேன். உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்திருக்கின்றேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் அநீதி தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன். அநீதியை அழிப்பேன். சிந்திக்காத வாழ்க்கை ஒன்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனை நம்மை என்றும் சிந்திக்க வைப்பதில்லை. இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவனின் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாதே. மன வலிமையோடு எதிர்கொள். கலங்காதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாய்பாபாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.